எல்லாருக்கும் வணக்கம். பொருளாதாரத்தில் நலிந்த பொது பிரிவினருக்கான பத்து சதவீத இடஒதுக்கீடு செல்லும் என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. இன்னைக்கு நிகழ்ச்சியில இந்த தீர்ப்பை பத்தின சில முக்கியமான தகவல்களை தான் நாம பார்க்க போறோம். வாங்க இன்னைக்கு நிகழ்ச்சிக்குள்ள போலாம். இந்தியாவில் கல்வி மற்றும் வேலைவாய்ப்புகளில் பிற்படுத்தப்பட்டோருக்கு, அதாவது ஓபிசிகளுக்கு இருபத்தேழு சதவீதமும், தாழ்த்தப்பட்டோருக்கு அதாவது எஸ்சிக்கு பதினைந்து சதவீதமும், பழங்குடியினர் அதாவது எஸ்டிக்கு ஏழு புள்ளி ஐந்து சதவீதமும் இடஒதுக்கீடு வழங்கப்படுகிறது. இந்நிலையில் பொருளாதாரத்தில் நலிந்த பொது பிரிவினருக்கான பத்து சதவீத இடஒதுக்கீடு அளிக்க வகை செய்யும் நூத்தி மூன்றாவது அரசியலமைப்பு திருத்தத்தை மத்திய அரசு இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் நிறைவேற்றியது. நடுவண் அரசு நிறைவேற்றிய இந்த சட்ட திருத்தத்தை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் நூறுக்கும் மேற்பட்ட மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டன. இந்த மனுக்கள் ஒரே வழக்காக விசாரிக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் அப்போதைய தலைமை நீதிபதி ஏ எஸ் பாப்தே தலைமையிலான மூன்று நீதிபதிகள் அமர்வு இந்த வழக்கை விசாரித்தது. பின்னர் அதே ஆண்டு ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி ஐந்து நீதிபதிகள் அடங்கிய அரசியல் சாசன அமர்வுக்கு இந்த வழக்கு மாற்றப்பட்டது. மனுதாரர் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் இடஒதுக்கீடு ஐம்பது சதவீதத்தை தாண்டக்கூடாது என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பை சுட்டிக்காட்டினார். மேலும் ஆண்டு வருமான உச்சவரம்பு ரூபாய் எட்டு லட்சம் என்ற வரையறையையும் விசாரணையில் பெரும் விவாதத்தை ஏற்படுத்தியது. அனைத்து தரப்பு வாதங்களும் நிறைவடைந்த நிலையில் உச்சநீதிமன்றத்தின் ஐந்து நீதிபதிகள் கொண்ட அரசியல் சாசன அமர்வு தங்களுடைய தீர்ப்பை வழங்கியது. மூன்று நீதிபதிகள் இடஒதுக்கீடுக்கு ஆதரவாகவும், இரண்டு நீதிபதிகள் இடஒதுக்கீடுக்கு எதிராகவும் தங்களுடைய தீர்ப்பை வழங்கினார்கள். எனினும் மூன்றுக்கு இரண்டு என்ற வீதத்தில் பொருளாதாரத்தில் நலிந்த பொது பிரிவினருக்கான பத்து சதவீத இடஒதுக்கீடு செல்லும் என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. நீதிபதி ரவீந்திர பட்டின் தீர்ப்பை பத்தின சில விவரங்களை இப்ப நம்ம பார்க்கலாம். பொருளாதார அடிப்படையில் பொது பிரிவில் நலிந்த பிரிவினருக்கு இடஒதுக்கீடு வழங்கியது சட்டவிரோதம் கிடையாது. ஆனால் பொருளாதார ரீதியான இடஒதுக்கீட்டில் எஸ்சி, எஸ்டி, ஓபிசி பிரிவினரை சேர்க்காதது சட்டவிரோதம்.
ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு வரம்பை மீறியது பல்வேறு சிக்கல்களுக்கு வழிவகுக்கும். எனவே பொருளாதாரத்தில் நலிந்த பொது பிரிவினருக்கான பத்து சதவீத இடஒதுக்கீடு அளிக்கும் நூத்தி மூன்றாவது அரசியலமைப்பு திருத்தம் செல்லாது. இவ்வாறு அவர் தீர்ப்பளித்தார். தலைமை நீதிபதி யு யு லலித் தனது தீர்ப்பினை வெளியிடவில்லை. அவர் கூறும்போது, நீதிபதி ரவீந்திர பட்டின் தீர்ப்பை முழுமையாக ஆமோதிக்கிறேன் என்று தெரிவித்தார். ஐந்து நீதிபதிகள் அமர்வில் நீதிபதிகள் Dinesh Maheshwari, Bela M Trivedi, J P Pardiwala ஆகியோர் இடஒதுக்கீடு செல்லும் என்று தீர்ப்பளித்தனர். பொருளாதார அடிப்படையில் இடஒதுக்கீடு வழங்குவது அரசியலமைப்பு சாசனத்தை எந்த வகையிலும் மீறாது. பத்து சதவீத இடஒதுக்கீட்டில் பொது பிரிவினர் மட்டும் சேர்க்கப்பட்டது அரசியலமைப்பு சாசனத்தின் அடிப்படை கட்டமைப்பை எந்த விதத்திலும் பாதிக்காது. இதேபோல ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு வரம்பு அதிகரிக்கப்பட்டதும் அரசியலமைப்பு சாசன அடிப்படை கட்டமைப்பை பாதிக்காது. இடஒதுக்கீடு வரம்பு என்பது தளர்வுக்கு உட்பட்டது. எனவே பொருளாதாரத்தில் நலிந்த பொது பிரிவினருக்கு பத்து சதவீத இடஒதுக்கீடு அளிக்கும் நூத்தி மூன்றாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் செல்லும் என்று இந்த மூன்று நீதிபதிகள் தீர்ப்பு வழங்கியுள்ளனர். காங்கிரசும் பாரதிய ஜனதா கட்சியும் இந்த தீர்ப்பை வரவேற்றுள்ள நிலையில் தமிழகத்தில் திராவிட முன்னேற்றக் கழகம் இந்த தீர்ப்பை கடுமையாக எதிர்த்துள்ளது. முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்கள் தகுந்த காரணங்களுடன் உச்சநீதிமன்றத்தில் இந்த தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீடு செய்யப்படும் என்று தெரிவித்துள்ளார். இன்னைக்கு நிகழ்ச்சியில நம்ம பார்த்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நாங்க நம்புறோம். இந்த காணொலியை உங்க உற்றார், உறவினர்கள், நண்பர்கள் எல்லாருக்கும் பகிர்ந்துக்கோங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.